அனைவருக்கும் வணக்கம். சுவாமி விவேகானந்தர் உபதேசித்த நல்வாழ்விற்கு தேவையான நற்குணங்கள். மனித பிறவிதான் பிரபஞ்சத்திலே மிக சிறந்ததாகும். எல்லா மிருகங்களைக் காட்டிலும் எல்லா தேவர்களைக் காட்டிலும் மனிதர்களே உயர்ந்தவர்கள். மனிதர்களைக் காட்டிலும் உயர்ந்தவர்கள் யாருமில்லை. இவ்வுலகில் பிறந்த நீங்கள் அதற்கடையாளமாக ஏதேனும் விட்டு செல்லுங்கள். இல்லையேல் உங்களுக்கும் மரங்கள் கற்களுக்கும் வேறுபாடு இல்லாமல் போய்விடும். எந்த வேலையாக இருந்தாலும் அதை தன் விருப்பத்திற்கேற்றதாக மாற்றுபவனே சிறந்த அறிவாளி. தன்னை அடக்க பழகி கொண்டவன் வேறு எதற்கும் சிக்க மாட்டான். அத்தகைய தகுதி உள்ளவனே உலகில் நன்றாக வாழ தகுதியுள்ளவன். அடக்கப்படாமல் உள்ள மனமும் அறவழியில் செலுத்தப்படாத மனமும் நம்மை எப்போதும் கீழ்நோக்கியே இழுத்து சென்று அழித்துவிடும். அடக்கப்பட்ட மனமும் அறவழியில் செல்லும் மனமும் நமக்கு பாதுகாப்பை அளித்திடும். பலமற்ற மூளையில் நாம் எதையுமே செய்ய இயலாது. அதனால் நாம் அதை பலப்படுத்த வேண்டும். கோழைகளே பாவ காரியங்களை புரிந்திடுவர். தைரியமுடையோர் ஒருபோதும் பாவத்தை செய்ய மாட்டார்கள். அச்சமே நமக்கு துயரத்தை தருவது. அச்சமே கேட்டை விளைவிப்பது. அந்த அச்சமே அழிவை தருவது. நமது உண்மை இயல்பை நாம் அறிந்து கொள்ளாமல் இருப்பதால் தான் நமக்கு அச்சம் ஏற்படுகிறது. வலிமையின்மையே ஒருவனின் துன்பத்திற்கு காரணம். நாம் பலவீனமாக இருப்பதாலே பொய்யும் திருட்டும் ஏமாற்று வேலைகளும் இன்னும் நம்மை விட்டு அகலவில்லை. உலகிலுள்ள மக்கள் உன்னை புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி, நீ உண்மை எனும் பாதையிலிருந்து அணுவளவேனும் பிறழாமல் கவனமாக இருக்க வேண்டும். இதயம் விரிவடைந்துள்ள இடத்தில்தான் உண்மை ஞானம் உதிக்கும். அந்த உண்மை ஞானம்தான் நம்பிக்கை. உன்னால் சாதிக்க இயலாத காரியமென்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. கீழ்ப்படிய கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்தடையும். அடிமைகளின் குணமாகிய பொறாமையை முதலில் அழித்துவிடு. மகத்துவமான காரியங்களை நீ செய்திடுவாய். உற்சாகமாக இருக்கத் தொடங்குவதுதான் வெற்றிகரமான வாழ்க்கை வாழத் தொடங்குவதற்கான முதல் அறிகுறியாகும். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இவை மூன்றும் வெற்றிக்கு இன்றியமையாதவையாகும். அத்துடன் இவை அனைத்திற்கும் மேலாக அன்பு இருந்தாக வேண்டும். உறுதியுடன் இருங்கள். அதற்கு மேலாக தூய்மையானவனாகவும் முழு அளவில் சிரத்தை உள்ளவனாகவும் இருக்க வேண்டும். கடலை கடக்கும் இரும்பு போன்ற மன உறுதியும் மலைகளையே துளைத்து செல்லும் வலிமையான தோள்களுமே நமக்கு தேவை. வலிமைதான் வாழ்வு, பலவீனமே அழிவு. மிகப்பெரிய இந்த உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.